முகலாயர்களின் முதல் அரசர் பாபர். பாபரின் வம்சத்தை முகலாய வம்சம் என்று குறிப்பிடுகிறார்கள். முகலாயர் என்பது மங்கோலியர் என்பதற்கான பெர்சிய சொல். முகலாயர்களின் கதை என்பது இன்றைய உஸ்பெகிஸ்தானில் ஜாகிருதீன் பாபர் பிறந்த ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலே துவங்குகிறது. பாபரின் தந்தையோ தைமூருடைய எள்ளுப்பேரன், ஃபெர்கானாவினுடைய மன்னர். இது மேற்கு சமர்கண்டில் அமைந்திருக்கக்கூடிய சிறிய ஆனால் மிகவும் வளமான பகுதி. தைமூருடைய பழைய தலைநகரமும் இதுதான். அவருடைய மாபெரும் சமாதியும் அங்குதான் இருக்கிறது. தைமூரின் அன்னையோ மங்கோலிய பேரரசை நிறுவிய செங்கிஸ்கானின் வம்சத்திலே வந்தவர். எதிர்பாராத விபத்தொன்றிலே அவருடைய தந்தை மரணமடைந்து விடுகிறார். அதாவது பாபரின் தந்தை புறாக்களை வளர்ப்பதிலே ஆசை கொண்டவர். அரண்மனையின் வெளிச்சுவரில் அமைந்திருந்த புறாக்கூண்டுகளில் புறாக்களை கொஞ்சிக் கொண்டிருக்கும் போது அவர் நின்று கொண்டிருந்த குன்று சரிந்து விழுந்து விட்டது. ஆக அவருடைய தந்தையின் மரணத்தை அடுத்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு பாபர் தன்னுடைய பதினோராவது வயதிலே அரசராக மாறினார்.